இத்தனை நாளாக இந்த ஸ்வீட்டை நம்ம எப்படிடா மிஸ் பண்ணோன்னு நீங்களே யோசிக்கிற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த thirupagam. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. thirupagam செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு முந்திரி அரைக்கணும். மிக்சர் ஜாரில் 1 கப் முந்திரி, 2 ஏலக்காய் சேர்த்து பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சிக்கிறேன். நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா பொடியாக வரும், எண்ணெய் பிரிஞ்சு வராமலும் இருக்கும். முந்திரியை நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. 4-5 தடவை பல்ஸ் பண்ணிங்கனாலே போதும், கரெக்டாக வந்துடும். அரைச்ச முந்திரியை இப்போ அடிகனமான ஒரு கடாய்க்கு மாற்றிக்கிறேன். நான் எந்த கப்பில் முந்திரி அளந்தனோ அதே கப்பில் தான் மீதி எல்லா பொருளும் அளக்க போகிறேன். 1 கப் கடலை மாவு, 1.5 கப் சர்க்கரை, 1 கப் பால், கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். குங்குமப்பூ கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். நம்ம சேர்த்த எல்லா பொருளையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி எதுவும் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். இந்த thirupagam பெரும்பாலும் முருகர் கோவிலில் விசேஷ நாளில் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 1 கப் கடலை மாவுக்கு 1.5 கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். நீங்கள் சர்க்கரை கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா 1 கப் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா அடுப்பு பற்ற வச்சு வச்சுக்கலாம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க. இது ஒரு 15 நிமிஷத்துலேயே சூப்பராக ரெடி ஆகிடும். இதோட ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கிறேன். ஆரம்பத்தில் ரொம்ப திக்காக இருந்தது. நம்ம சேர்த்த சர்க்கரையெல்லாம் நல்லா உருகி இப்போ கொஞ்சம் தண்ணியாக மாறியிருக்கு. 1 கப் கடலை மாவுக்கு 1 கப் நெய் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் ஸ்வீட் அப்படியே அந்த ஆத்தென்டிக்கான டேஸ்ட் கிடைக்கும். இப்போ ஒரு 8 நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் 1 கப் நெய்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுட்டே இருக்கேன். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மைசூர் பாக்குக்கு செய்கிற மாதிரி தான் ஒரு பேட்ச் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு பேட்ச் நெய் சேர்த்துக்கோங்க. 1 கப் நெய் ஃபுல்லுமே சேர்த்தாச்சு. இப்போ கலருமே லேசாக மாறி இருக்கு. அதே சமயத்தில் திருப்பாகத்தோட கன்சிஸ்டன்சியும் நல்லா திக்காக வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். இது நல்லா ஆறினதுக்கப்புறம் சாப்பிட்றத விட லேசாக வெது வெதுப்பாக சூடாக இருக்கும் போதே சாப்பிடுங்க. அப்போ டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட thirupagam எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லேசாக சூடு ஆறினதும் சர்வ் பண்ணுங்கள். இது சூடு ஆற ஆற இன்னும் கொஞ்சம் கூட திக்காகும். இந்த ஸ்பெஷல் ஸ்வீட் ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.